வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டே 15 தான்ப்பா ஜிஎஸ் கொஸ்டின் பார்க்க போகிறோம். இதில் டெய்லி 5 கொஸ்டின் பார்த்துட்டு வரோம்ப்பா. இன்றைக்கி டே 15 பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வந்து 150 டேஸ்க்கு வந்து நம்ம study plan with free test batch வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அது வந்து நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குது. வேணுங்கிறவங்க அதை பார்த்து டெஸ்ட் எழுதணும் அப்படின்னா டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம டெய்லி 5 ஜிஎஸ் கொஸ்டினில் இன்றைக்கி என்ன லெசன் என்ன கொஸ்டின் அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி 6ஆம் வகுப்பு தமிழ்நாட்டின் பண்டைய நாகரிகம் அப்படிங்கிற லெசனில் வந்து இன்னைக்கு கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த தமிழ்நாடோட பண்டைய நாகரிகம்ங்கிறது நம்ம ஸ்பெசிஃபிக்காக சிலபஸில் கொடுத்து இந்த பக்கம் வந்து நம்ம வெயிட்டேஜ் வந்து இந்த வருஷம் ஏற்றிருக்காங்க. அதனால இந்த லெசனை வந்து கொஞ்சம் கவனமாக படிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். தவறான இணையை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. தமிழகத்தின் மிக பழமையான நகரங்கள் எது எதுன்னு கேட்டிங்கன்னா மதுரை, காஞ்சிபுரம், பூம்புகார். இந்த 3 நகரங்கள் வந்து தமிழகத்தில் வந்து மிக பழமையான நகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. பூம்புகார் வந்து அரபிக்கடலின் கரையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ராங்குப்பா. பூம்புகார் வந்து வங்காள விரிகுடா கரையில தான் அமைஞ்சிருக்கும். காவிரி ஆறு கடலோடு கலக்கும் இடத்துல வந்து தற்போது வந்து மயிலாடுதுறைக்கு அருகில் வந்து இந்த பூம்புகார் நகரம் வந்து இப்போ இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்நகருக்கு வந்து புகார் காவேரி பூம்பட்டினம் அப்படிங்கிற பேரும் வந்து இந்த இதுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சங்ககால சேர அரசின் துறைமுகம் அப்படின்னு சொல்றாங்க. இது சேர அரசு இல்லப்பா, சோழ அரசின் துறைமுகம் தான் இந்த பூம்புகார். அதை கவனமா படிச்சுக்கோங்க. சின்ன சின்ன இதுல வந்து நம்மளை வந்து tnpsc ஈஸியாக ஏமாத்திடுவாங்க. ஏன்னா நம்ம கொஸ்டினை கடகடன்னு வாசிக்கும் போது கடகடன்னு வாசிச்சுட்டு போயிடுவோம், இருக்கிற மிஸ்டேக் தெரியாது. அதனால ஒரு ஒரு கொஸ்டினையும் கவனமாக வாசிச்சு பழகுங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகியவற்றின் மூலம் வந்து பூம்புகார் துறைமுகம் வந்து சீரும் சிறப்புமாக வந்து வணிகம் நடந்தது அப்படிங்கிற குறிப்பு வந்து இந்த இதில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எல்லாமே சரிதான்ப்பா. அந்த 2, 5 மட்டும்தான் ராங்கு. ஏன்னா சங்க காலத்துல வந்து சோழர் துறைமுகம் தான் பூம்புகார். பூம்புகார் வந்து வங்காள விரிகுடா கரையில தான் அமைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, செகண்ட் கொஸ்டின், எத்தனை இணைகள் சரியாக பொருந்தியுள்ளதுன்னு சொல்றாங்க. பெரும் கடல் வாணிகம் அப்படின்னா மாநாய்க்கன் அப்படின்னு அர்த்தம். பெரு வணிகன் அப்படின்னா மாசாத்துவான் அப்படின்னு அர்த்தம். இதை ரெண்டையுமே நீங்க பிரிச்சு கவனமா படிச்சுக்கோங்க. ஏன்னா பெருநாய்க்கன் அப்படிங்கிறவங்க வந்து கண்ணகியோட அப்பா. பெருவணிகன் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மாசாத்துவான். பெருவணிகன் யாரு அப்படின்னா இவங்க கோவலனுடைய அப்பா. அதனால இதை ரெண்டையுமே வந்து பிரிச்சு படிச்சுக்கோங்க. மாத்தி போட்டுட்டீங்கன்னா உறவு முறையே தப்பா போயிரும்பா. இதை பார்த்துக்கோங்க. பெரும் கடல், கடல்ல வந்து நாய் வந்து அசால்ட்டா நீந்தி போயிட்டு வந்துடுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருவணிகன் அப்படின்னா நிறைய சொத்து சேர்த்துட்டாங்க அப்படின்னா அவங்க எந்த வழியிலையும் போகாம அவங்கள சாத்தி பத்திரமா வச்சுக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பட்டினப்பாலை ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அவர்கள். கிபி 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கிபி 2ஆம் நூற்றாண்டு இல்லப்பா, கிமு 2ஆம் நூற்றாண்டு தான். இதை நீங்கள் எப்படி எளிமையாக ஞாபகம் வச்சுக்கிங்கன்னா பட்டினப்பாலை வந்து 8 தொகை நூல், அது வந்து சங்க இலக்கியம் நூல். சங்க இலக்கியம் வந்து கிமு 3லேருந்து கிபி 3 வரைக்கும் தான். அப்போ அது வந்து சங்கத்துக்கு முன்னாடி இருக்கிற நூல். அதனால அது கிமு அப்படின்னு கவனமாக படிச்சிருங்க. கப்பம் கட்டும் தலம் வந்து இங்கே இருந்தது அப்படின்னும், கப்பல் செப்பனிடும் தளம் வந்து இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இது சரிதான்ப்பா. ஏன்னா பட்டினப்பாலையில தான் வந்து நமக்கு வந்து வணிகங்கள்லாம் நடந்திருக்கும். அப்போ வந்து கப்பல் வழியாக வந்து நிறைய பொருள் வந்திருக்கும், கப்பல் வழியாக ஏற்றுமதியும் பண்ணியிருப்பாங்க. அதனால கண்டிப்பாக வந்து அங்கே கப்பல் கட்டும் தளம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சாவே நீங்கள் அழகாக இந்த ஆன்சரை போட்டுடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. எத்தனை இணைகள் சரியாக பொருந்தியுள்ளது அப்படிங்கிறாங்க. இது வந்து பூம்புகார் துறைமுகத்துக்கு வந்து வந்த பொருள்கள் எங்கேருந்து வந்துச்சு அப்படிங்கிறது இது பூம்புகாரை மட்டும் நமக்கு மென்ஷன் பண்ணி புக்கில் கொடுத்துருக்காங்க. குதிரைகள் வந்து கடல் வழியாக வந்துச்சு. கரும் மிளகு வந்து தரை வழித்தடங்கள். வடமலையிலேருந்து என்ன வந்துச்சு அப்படின்னா வடப்பக்கம் இருந்து தங்கம் தான் வந்திருக்கும். கிழக்கு பகுதியிலிருந்து தான் பவளம் வந்திருக்கும். இதை கவனமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. கிழக்கு பகுதி வந்து பளபளன்னு இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வடமலையை ஆப்போசிட்டாக வச்சுக்கோங்க. மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து சந்தனம் வந்திருக்குங்காங்க. ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலை பக்கம் தான் நமக்கு கேரளா இருக்கும். அந்த சைடு தான் நமக்கு வாசனை திரவியங்கள்லாம் நிறைய கிடைக்கும். அப்போ மேற்கு தொடர்ச்சி மலையில் சந்தனம் ஞாபகம் வச்சுக்கோங்க. தென்கடல் பகுதியில் முத்து, எப்பயுமே கடல்ல இருந்து தானே முத்து எடுப்பாங்க. தென்கடல் அப்படின்னு வந்துச்சுன்னா முத்துன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈழத்துலேருந்து என்ன வந்துச்சுன்னா உணவுப் பொருட்கள். ஈழம் அப்படின்னா அப்போ வந்து ஈழம்பாங்க, இப்போ வந்து அதை நம்ம இலங்கைன்னு சொல்கிறோம். அவங்க வந்து பாருங்க எல்லாத்துக்குமே வந்து உணவுப் பொருள் கொடுத்து உதவி இருக்காங்க. இப்போ அவங்களே வந்து பற்றாக்குறையாக இருக்காங்க, பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தவறான கூற்றை காண்கங்கிறாங்க. மதுரை இடைக்காலத்தில் பிற்கால சோழர்களும் பிற்கால பாண்டியர்களும் அவர்களை தொடர்ந்து நாயக்கர்களும் ஆட்சி புரிந்தனர்ங்கிறாங்க. அதாவது மதுரையை இடைக்காலத்துல யார் யார் ஆட்சி புரிஞ்சாங்கன்னா பிற்கால சோழர்களும் பிற்கால பாண்டியர்களும் இருந்தாங்க. அவங்கள தொடர்ந்து நாயக்கர்கள் வந்தாங்க அப்படிங்கிறாங்க. இது சரிதான்ப்பா. மேற்கு கடற்கரையில் அமர்ந்திருந்த தொண்டியிலிருந்து மதுரைக்கு அகில், சந்தனம் மற்றும் நறுமணப் பொருட்கள் கொண்டு வரப்பட்டன அப்படிங்கிறாங்க. மேற்கு கரையில வந்து தொண்டி வந்து அமைஞ்சிருக்காது, கிழக்கு கரையில தான் தொண்டி வந்து அமைஞ்சிருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க. பண்டைய இஸ்ரேல் அரசன் சாலமோன் அப்படிங்கிறவங்க முத்துக்களை வந்து உபரி என்னும் இடத்துல வந்து இறக்குமதி செஞ்சாங்க அப்படிங்கிறாங்க. இந்த உபரி இடம் எங்க இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் துறைமுகமான கொற்கைக்கு அருகில தான் உபரி இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை வந்து காஞ்சிபுரத்துல இருக்குங்கிறாங்க. அது தப்புப்பா. ஏன்னா ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை எங்க இருந்துச்சுன்னா மதுரையில தான் இருந்துச்சு. பிற நாட்டு நாணயங்களும் வந்து எங்க அச்சிட்டு கொடுத்தாங்க அப்படின்னா மதுரையில தான் அச்சிட்டு கொடுத்தாங்க. அதனால இந்த கொஸ்டினை கவனமா பார்த்துக்கோங்கப்பா. ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை மதுரையில இருந்துச்சு. கிழக்கு கடற்கரையில் அமைந்திருந்த தொண்டில தான் மதுரைக்கு அகில், சந்தனம் அப்படிங்கிற நறுமணப் பொருட்கள் வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதோட இன்னைக்கு 5 கொஸ்டின் முடியுதுப்பா. அடுத்த ஜிஎஸ் கொஸ்டின் அடுத்த லெசன்ல இருந்து பார்க்கலாம். Thank you.